பரவாயில்ல.
உங்க சோடா வண்டி தந்தாங்க. தந்தான், சோடா வண்டி தந்தான், பரவாயில்ல. இன்றைக்கு
நீ
சொல்லு நண்பன்.
இப்படியே போ. லெமன் சோடா தான் குடிப்போம்.
என்ன ரிஷி?
ஓகே.
ஏய், இஞ்சாதா.
மச்சான், ரத்தம் நான் சாப்பிடுறேன்.
வேண்டாம்.
சரி.
எவ்வளவு நான் சாப்பிடுறேன்?
மச்சான், யூடியூப்காரன் வாரான். என்ன கதைக்க போறானோ தெரியாம.
வெட்டியா இருக்கணும், என்ன மாதிரி? என்ன தம்பியா, வேலை ஒன்றுக்கும் போற இல்லை, இதுல சும்மா இருக்கிறியா? ஆ?
இல்லையா, நான் போறேல.
ஏ.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா.
அப்ப என்ன
வாராங்க, சோடாக்களை குடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
இப்ப என்ன நின்று அப்ப சோடா வந்து வேலையை பாட்டி?
இன்னைக்கு அண்ணா ஒரு ரெண்டு பேர்ட்டு வந்தானுங்கள பள்ளிக்கத்தால மறிச்சால கூப்பிட்டு எங்கட பெட்ரோல் செலவு தான் போனது.
அப்ப இப்படியே நடுத பொழுது
அப்படியே பொழுது போகுது.
ஒரு வேலைக்கும் போறேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஒரே இதா.
எல்லாம் ஒரே
இப்படியே ஒரே நேரத்தில் விளம்புறது. எல்லாருக்கும் போன் அடிச்சோன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்து வாரது இப்படியே வந்து.
அண்ணா சொன்னா அவன் மாட்டிக்கானா, கொழும்புறதே 10 மணிக்கு அண்ணா.
10 மணி கிளம்பி
மிஞ்ச வந்து கிரவுண்டுக்கு இருந்து இப்படி பயார் அடிக்குது.
உங்களுக்கு போன் அடிக்குது.
இவன் என்ன பொஸ் எந்த நேரம் அடிக்கிறான்?
ஏன் பஸ் எடுத்தா ஆன்சர் பண்ணுங்க தம்பி.
வேற எந்த நேரம் எடுத்து வேலையை கூப்பிடுவான் அடிக்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
தாரதே 3000 ரூபாய் சம்பளம். அது என்னது? அந்த வெயிலுக்கு அது எடுத்து 6 மணிக்கு கொண்டு போவோம், இப்ப இந்த இரவு 10 மணிக்கு கூட்டிட்டு போவோம்.
அப்ப 3000 ரூபாய் சம்பளம் எடுத்து கொண்டு வந்தானா? அதான் அப்ப பேச இருந்தா அப்படியே சாப்பாடு.
ஒரு கிலோ ஈனிட விலை என்னண்ணா தெரியுமா?
ஓ, என்ன 300. திரும்ப அடிக்கிற இடத்துல அதான் இங்க ஒண்ணு. அவன் வேற என்ன அவசரத்துக்கு அடிக்கிற இடத்துக்கு.
சாப்பாடு தானே, அது என்ன ஊசியில வருது.
அதுதானே.
ஹலோ, உன் புத்தகம் சொல்லுங்க. இல்ல புத்தகம், அந்த காய்ச்சல் நான் பெறையில.
ஆ? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எங்க சட்டிங் ஆடணுமா? இல்ல, வேற அப்படியே குடியணும் என்ன ஏழாண்டு. நீங்க போன வாரம் காது தெரியல பஸ்ஸா? ஆ? ஓ. சரியா, பின்ன பாருங்க.
எப்படி இருந்தது?
சரி, ஓகே பஸ்ஸா.
அப்ப ரெண்டே வேலையை போயில்லை.
போயில்.
அப்ப இந்த எல்லா அப்படியும் இந்த வெளிநாடு போறாங்க நீங்களா? அப்ப அந்த வெளிநாடுல இருக்கிற பண்ண இல்லையா போறது?
எல்லாம் ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். ஓயில இருந்து ட்ரை பண்றேன் பஸ்ஸா, ஒன்றும் சரி.
பார்த்து நல்ல சீட்டா எடுக்க சொல்லுப்பா. ஏன்னா மறுபடியும் துபாய்க்கே போலாமா, இல்ல இந்த ஊர்ல இருந்து ஒரு ஓரஞ்சாரமா உட்கார்ந்து தொழில் பண்ணலாமா, மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.
இன்னும் சரி வருது இல்லையே. இந்த கூடத்துல இருக்க எல்லா அப்படியிலும் போறாங்க, வெளிநாட்டு கொண்டு போய் இப்ப போய் நிக்கிறாங்க.
அவங்க கனடா விசிட்டிங் விசால போறாங்க, அந்த விசால போறாங்க, இந்த விசால போறாங்க.
உங்களுக்கு சரி வருது.
ஒன்றும் சரி.
அவ தம்பி என்ன செய்விய?
தம்பி என்னென்ன?
வெட்டி தான்.
வெட்டி என்ன வீட்டுல பேசாயிரும் சாப்பாடு.
படிச்ச படிப்புக்கு ஒன்றும்
ஓடா கூட இப்ப
இந்த அரசாங்கத்துல வேலை இல்ல படிச்சு.
வேலையும் இல்லை. படிச்சும் வித்தியாசம் இல்லை.
ஓயிலோட நிப்பாட்டி போட்டாங்க எங்கிறா.
சரியா போச்சு.
அப்ப என்ன இப்ப வீட்டுல பேசாதோல சாப்பிட காசு வேணும் அப்படின்னு.
மாதம் மாதம் வருஷம் இப்போ 12 மாதம் ஒரு கோயில், தை மாதம் ஒரு கோயில், மாசி மாதம் ஒரு கோயில், இப்படி 12 மாதம் ஒரு கோயில் வருது.
அப்படியே கோயில் வேற, அப்ப மாறி மாறி அப்படியே கோயிலுக்கு போக வேண்டிய.
போறாங்க அன்னதானம் பேரும். இப்போ என்ன பசனா போச்சு, இரவு சாப்பாடு.
இரவு சாப்பாடு இப்ப கோயில்ல கொடுக்க தொடங்கிட்டாங்க.
ஆமா சார். உங்க
எங்களுக்கு குறைவில்லை. தை மாதத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் ஒரே சாப்பாடு தான்.
தொடர்ந்து கோயில் அப்ப சாப்பாடு வரும், வேலையை போக தேவையில்லை.
பகல் இரவு சாப்பாடு தான்.
அப்படியே மாறி மாறி அடுத்த வருஷம் கோயில் வந்துடும்.
மூணு நேரம் சாப்பாடு தருவாங்க.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு கிளம்பிருந்தா.
காலமே சாப்பாடு தருவாங்க.
சாப்பாடு தருவாங்க.
அது போல சாப்பாடு தருவாங்க.
கிடைக்கிற பர்த்டே நேரம்.
அப்ப அப்படியே ஓசியிலே தான் போகுது.
3.
சரி, அப்ப மற்ற பிரவுன் சட்டை தம்பி என்ன செய்றீர்கள்?
என்ன பெட்ரோல் சட்டி வேலையை போறேன்.
இப்ப போற இல்ல, பண்ணே போயில்லையே.
இல்ல, என்ன 37 சம்பளம் தருவாங்க.
காலையில டிஃபன் 5 ரூபாய், மத்தியானம் அளவு சாப்பாடு 20 ரூபாய், ராத்திரி டிஃபனுக்கு மறுபடியும் 10 ரூபாய், ஒரு நாளைக்கு 35 ரூபாய் ஆகுது. மாசத்துக்கு என்னதுன்னு கணக்கு போடு.
என்ன காணும்
35,000 ரூபா இப்ப என்னது காணும்? ஒரு நாள் சில பேர் 3000 4000 ரூபா போகுது. 35,000 ரூபா ஒரு நாளைக்கு 1000 வச்சு.
உங்களுக்கு எவ்வளோங்க எவ்வளோ செலவு வரும்? பைக்கில் இங்கே நாங்கள்
பைக்லாம் போறது. பைக்ல உங்களுக்கு பெட்ரோல் ஃப்ரீயா தருவாங்க. பெட்ரோல் சைட்ல இல்ல காசு தான் அடிக்கும். அப்ப பெட்ரோல் செலவே போடும் ஒரு 15,000 ரூபா.
அதுக்கே வரும்.
அப்ப இப்ப
எங்க என்னத்தை மிச்சம் பிடிச்சி நாங்கள் என்ன செலவழிக்கிறது?
இப்ப வேலையை நின்றுட்டியா?
இப்ப நின்றாச்சு.
போறே இல்ல. அப்ப என்னடா இப்ப பொழுது போகுது?
இப்ப என்ன இந்த அண்ணா தான் ஒரு கிலோ கோயில். இந்த இப்ப 4 மாதம் தொடர்ந்து கோயில் பரவாயில்ல, அதோட போகுது.
கோயில் இப்படியே வந்து செட் ஆயிருக்கு.
செட் ஆயிருக்கு. இன்றைக்கு ஒரு பொடியில பிறந்த நாள் வாங்கிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்கு.
ஏன் பொழுது போனா காணும் எங்களுக்கு.
ஓகே. 3.
சரி, இப்படி நீங்கள் அப்ப கோயிலுக்கு போய் சாப்பிட்டு வர அப்ப வீட்டு அம்மா அப்பா ஒண்ணும் கேட்காயினுமோ இந்த மாதிரி?
இல்ல, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு என்ன சாப்பிட்டா சரி. ஆமா அப்பா.
அப்ப நீங்க சாப்பிட சரி, அம்மா அப்பா சாப்பாடு
அது போய் கட்டி கொண்டு போறாங்க. அண்ணா கோயில்ல பாத்தை கொடுப்பாங்க, போய் ரெண்டு பை கொண்டு போறது.
கோயில்ல தெரியும் சாப்பாடு.
சமைப்பினா
அப்ப அப்படியே போய் சாப்பிட்டு வந்தா சரி. இப்ப இந்த மாதம் வெளிநாட்டுக்காரர் வருவாங்க, வெளிநாட்டுக்காரர் வேற இல்லையா உங்களுக்கு சொந்தக்காரர்? வெளிநாட்டுக்காரர் வந்து அதோட கொஞ்சம் பொழுது ஓடும் தானே.
இந்த சீசன் வேற இல்ல.
வேற இல்லை உங்களுக்கு சொந்தக்காரர்.
என்னடா இப்ப வெளிநாடு சொன்னீங்க, இந்த வேற ரெண்டு இது வரைக்கும் வேற இல்ல.
இது வரைக்கும் வரையிலையா?
வந்தா அதோட கொஞ்சம் காலம் பொழுது ஓடும், அப்படியே வருஷம் முடிஞ்சிடும், திரும்ப அடுத்த வருஷம்.
இப்படித்தான் வாழ்க்கை போகுது.
அப்படியே கோயில் வந்துடும். சூரன் போறது
தூரம் போகுது.
தம்பி யார் சிவதேனியம் போட்டிருக்கோம். நீ என்ன வந்தல இந்த கதைக்கம் இல்லை, என்னடா எல்லாம் போனை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க?
சும்மா லொக்கல்.
டேய் யார் ப்ரோ டிஷர்ட் போட்டது பேரும் தெரியாதா?
ஆமா.
என்ன எல்லாம் போனை பார்த்து வந்து உங்களோட வந்து கதைப்பம் கொண்டு சொன்னா புரியா என்ன மாதிரி உங்களோட வயது வாலி வயது போகுது கதைப்பம் கொண்டு சொன்னா எல்லாரும் போனை பார்த்து கொண்டு கொண்டு இருக்கிறியா?
வேலைக்கு போறேன்னு சொல்றீங்களா? ஆனா எல்லா கையிலயும் பெரிய பெரிய போன்களடா கடா.
நீங்க வந்து கதையை கேட்டாலே பயமா இல்லை என்ன கிடக்கு.
ஏ.
விரைக்கே சொன்னாங்கல்ல யூடியூபர் வேற.
அது இப்ப ஒரு ட்ரெண்டிங்கே அதுதான்டா. என்ன வந்து நியூஸ் வந்தாலும் எடுத்து யூடியூப்ல போடுற, யூடியூப்ல போடாட்டி அது அந்த நியூஸே ட்ரெண்டிங் இல்ல.
அது சரி.
என்னடா இப்ப அந்த போனுகள் வாங்கினீங்க என்ன?
இப்போ ஓயில் மொழியாச்சானே முடிஞ்சாச்சானே. இப்போ இது வேலையில போவோம். வேலையில போற காசுல எங்களுக்கு தேவையான பொருளை வேண்டுவோம். வேண்டி போட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையை முடிஞ்சோடனே நாங்கள் போறோம்.
வேலைக்கு போறோம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டு
ஆசைக்கு இந்த பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆசைக்கு எடுத்தாச்சு. உங்களோட ஆசைன்ற வேலைக்கு போற விட்டுறது.
எங்களுக்கு என்ன உடுப்பு சட்டை எடுக்கணும்டா அந்த வேலைக்கு போவோம்.
அது வேலைக்கு போறது.
வந்துட்டு பேருந்து பட்டி அணிக்குது பேருந்து.
என்னென்ன வேலைக்கு அப்படி போற நீ?
என்ன வேலை? மேசன் வேலை,
கூலி வேலை.
ஒரு வேலை எல்லா வேலையும் போவோம்.
எல்லா வேலையும்.
எல்லா வேலை.
மேசன் வேலை.
எல்லா வேலையும் போவோம்.
குழம்பாயிரம் நீங்க திடீர்னு இருந்துட்டு போக வேலையை போக.
அண்ணா, இதுதான் வேலையாண்டு இல்ல எங்களுக்கு.
பஸ் ஒரு பஸ் இல்ல, எல்லாத்துக்கும் பஸ் தான்.
எல்லாரும் போஸ் தான்.
எல்லாரும் போஸ் தான்.
என்ன இங்க நின்னுட்டு இருக்கிய?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.